நமசிவாய. மந்திர சக்தியையும் சரி, கெட்ட சக்தியும் சரி, இரண்டையுமே அதிகப்படியாக ஈர்க்கக்கூடியதுல இரண்டு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து தேங்காய், இன்னொன்று வந்து எலுமிச்சை. இந்த இரண்டுக்குமே வந்து அது அதீதமான ஒரு சக்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தேங்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, நம்ம வந்து முட்டு உடைக்கிறதுக்காக, தடைகள் விலகுவதற்காக தேங்காய் யூஸ் பண்ணுறதாகட்டும், கலசத்தில் நம்ம வந்து தெய்வத்தை ஆவாகனம் பண்ணுறதுக்காக வந்து நம்ம தேங்காய் வைப்பதாகட்டும், எந்த ஒரு சுப விஷயத்திற்கும் தேங்காய் வைப்பதாகட்டும், ஒரு ராகு ரீதியாக ஏதாவது தொல்லைகள் விழுவதற்கு தேங்காய் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு தேங்காய் யூஸ் பண்ணணும். தேங்காய்ங்கிறது அவ்வளோ ஒரு மெயினான ஒரு விஷயம். அந்த தேங்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, இந்த மந்திர தேங்காய் அப்படின்றது மண்டலாபிஷேக பூர்த்தி, அதாவது இப்போதான் கும்பாபிஷேகம் பத்தொன்பதாம் தேதி, பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வாராகி நம்மளுடைய வாராகி கோயிலில், ஐஸ்வர்ய வாராகி கோயிலில் நடைபெற்றது உங்களுக்குமே எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அந்த ஒரு கும்பாபிஷேகத்தை அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் முடிந்த நாள் அப்படின்றது, அந்த மண்டலாபிஷேக பூர்த்தி நாள் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட கும்பாபிஷேகத்திற்கு இணையான நாள்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாளிலே சங்காபிஷேகம் கிட்டத்தட்ட ஐநூறு சங்குகளை வைத்து அம்பாளுக்கு அம்பாளுக்கு வந்து வாராகி ஹோமம் செய்து அபிஷேகம் செய்யவிருக்கிறோம். அந்த நாளில் வந்து வரக்கூடிய அனைவருமே பயன்பெற வேண்டும் அப்படின்றது காரணமாக தேங்காய் ஒன்று மந்திர தேங்காய் அப்படின்றது. மந்திர தேங்காய்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தேங்காயிலும் வந்து பார்த்தோம்னா குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி ஆகர்ஷணம் செய்யவிருக்கிறது. இந்த தேங்காயில வந்து வெறும் தேங்காயை மட்டும் கொடுக்கக்கூடியது கிடையாது வரவங்களுக்கு எல்லாருக்கும். அந்த தேங்காயில வந்து முக்கியமாக ஒரு ம மந்திரம், அதாவது ஒரு முடிச்சு போடுவாங்க பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு மந்திர கயிறு அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சு போட்டு கட்டிப்போம். அந்த மாதிரியான ஒரு கயிறு வந்து ம மந்திரங்களை சொல்லி அந்த ஒரு கயிறை கட்டப்படக்கூடிய ஒரு தேங்காய். சும்மா வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த தேங்காய் உங்ககிட்ட கொடுக்கறது கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைரெக்டாக வந்து ஃபோன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் வரும். இது வந்து நாளை, அதாவது ஆறாம் தேதி ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் யாராக இருந்தாலும் கூப்பன் பெற்றுக்கொள்ள வேண்டியது. அந்த கூப்பன் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா இது கட்டணம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட கூப்பன் வேணும்னு சொல்லிட்டு உங்களோட நம்பர் நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இது நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கூப்பன் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்பாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கக்கூடியதை நீங்கள் நேரில் வந்து டைமிங் கண்டிப்பான முறையில் மெயின்டைன் பண்ணணும். காலையில் ஒன்பதரை மணி வரைக்கும், ஒன்பதரை மணிலேருந்து ஆரம்பிக்கிறது மத்தியானம் வரைக்கும் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அனைவருக்குமே நிவேதனம் அன்னம் இருக்கிறது. அது அது தவிர வந்து முக்கியமாக இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் இந்த வாராகி கோயிலில் நீங்கள் செய்ய வேண்டிய, உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற மாதிரி உடனடியாக பிரச்சனைகள் விலகுவதற்கு நீங்களே செய்து கொள்ளும்படியான ஒரு இரண்டு முக்கியமான ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்ற மாதிரியான ஒரு தந்திர முறைப்படி தான் இந்த அம்பாளுக்கு நம்ம பூஜை செய்கிறோம். உள்ள விளக்குகள் கூட, அதாவது எலக்ட்ரிக் விளக்குகள் கூட கிடையாது. வெறும் நெய் நெய் விளக்கும் வந்து அதே போல் வந்து எண்ணெய் விளக்குகளும் மட்டுமே ஏற்றப்படுகிறது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். கேரளாலாம் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு முறையாக நம்ம வந்து செய்து வைக்கிறோம். சிவவாசம், அதாவது லிங்க வாசத்திலே இருக்கிறாள், குடியிருக்கிறாள் வாராகி. அது மாதிரியான அஷ்டபுஜத்துடன் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் தரக்கூடியவளாகனால் அது வந்து ஐஸ்வர்ய வாராகி அப்படின்ற மாதிரியான ஒரு நாமம் தாங்கி நிற்கிறாள்னு வச்சுக்கோங்களேன். அவர்களுக்கு நீங்களே செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நீங்க வந்து இந்த ஒரு விஷயம் பரிகாரம் அந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு நீங்க போனோம்னா ஒரு சில இடங்கள்ல வந்து கேரளால இருக்கு, அந்த மாதிரியான இடங்களுக்கு தான் போகணும். அடுத்தது தமிழ்நாட்டில் நம்மளோட இடத்துல மட்டும்தான் இருக்கு. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயங்களும் அறிமுகப்படுத்த போயிடும். அந்த நாளிலிருந்து, அதாவது நாற்பத்தெட்டு நாள் முடியட்டும். அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமாக கஷ்டங்களே சொல்லிக் கொண்டிருக்க கூடாது, அவளுக்கு வந்து வேலை அதிகமாக வைக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது. நாற்பத்தி எட்டாவது நாள் இந்த ஒரு நாள்ல நீங்களே வந்து உங்க கையால மஞ்சள் அரைத்து வைப்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு பரிகாரமாகவும், அடுத்தது வந்து வேறு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் இந்த ஒரு நாளிலே அறிமுகப்படுத்துகிறோம். நீங்களே வந்து இதுக்கப்புறம் அதை தொடர்ந்து செய்து வரலாம். உங்களுடைய கஷ்டங்களை நீங்களே நீக்கிக் கொள்ளலாம் அப்படின்ற அம்பாளுடைய அருளால் நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதனால கண்டிப்பாக அனைவரும் வாங்க. வரவங்க வந்து ஆல்ரெடி இது வரைக்கும் நீங்க வாட்ஸ்அப்ல கூப்பன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கூப்பன் வாங்கியிருக்கிறத வந்து பத்து மணிக்குள்ள, காலையில பத்து மணிக்குள்ள நீங்கள் வந்து காட்டிட்டு அந்த கூப்பனோட லைவ் கூப்பன் நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டியது. தேங்காய் வாங்கும்போது அந்த கூப்பனை கொடுத்துட்டு நீங்க வந்து தேங்காய் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதனால மிக மிக முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுங்கிறது வந்து காலையில பத்து மணிக்குள்ள வரணும். பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டு அந்த கூப்பனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டால் யாருக்குமே கிடைக்காது. அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பத்து மணி பத்தரைக்குள்ள அதிகபட்சமாக பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ற மாதிரியான ஒரு விஷயமாக வைத்திருக்கிறது. அதனால நீங்க யாரையாவது உங்களை கூட்டிட்டு வர விரும்புறீங்க, யாரையாவது கூட வரவங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த நாள்ல வந்து அவங்களுக்கு கூட வரவங்களுக்கும் அந்த பத்து மணிக்குள்ள வந்தாங்கன்னா ஏதாவது கூப்பன் கொடுப்பதற்குண்டான சான்ஸ் இருக்கு. ஃபோன் கால்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாளைக்கு, அதாவது ஆறாம் தேதி மாலை ஆறு மணியுடன் அந்த கூப்பன் அப்படின்றது பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது முடிஞ்சிடும். இதுலேயும் வந்து பார்த்தோம்னா மேக்சிமம் வந்து ஒரு ஆயிரம் நபர்களுக்குள் தான் கொடுக்கிற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லியிருக்கிறது. அதில் ஆல்ரெடி முடிஞ்சாச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் என்னுடைய அன்பர்களுக்கு நான் நேரடியாக இந்த vamanan seshadri சேனலில் சொல்லலை அப்படின்ற காரணத்தினால அதை சொல்லிடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியாக கோவில் நிர்வாகத்திடம் சொல்லியிருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அடிக்கடி கிடைக்காது. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும்னா அடுத்தது வந்து கும்பாபிஷேகம் நடந்து மண்டலாபிஷேகம் பூர்த்தி நாள் பன்னெண்டு வருஷமும் நாற்பத்தெட்டு நாட்களும் கழித்து தான் இந்த ஒரு விஷயம் கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமா பாருங்க. அதே போல் இந்த ஒரு நாளில் இந்த வைக்கக்கூடிய அந்த சங்குகளுக்கு எல்லாருக்குமே வந்து ஐஸ்வர்ய வாராகி என்ற காரணத்தினால் அதீதமாக செல்வம் சேர்வதற்குண்டான ஒரு விஷயமாக அம்பாளுக்கு வந்து அந்த சங்காபிஷேகம் செய்ய வைக்கிறோம். அந்த சங்காபிஷேகம் அப்படிங்கிறது சங்கு பூஜை செய்து அதுக்கப்புறம் சங்காபிஷேகம் செய்ய வைக்கிறோம். இந்த சங்குகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்மளுடைய பூஜா ஹோம் டாட் ஆர்க்ல வந்து நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு வந்து நாளை மதியம் வரைக்கும் அதுக்கு வந்து சங்கல்ப கட்டணம் உண்டு. அது நாளை மதியம் வந்து மூன்று மணி வரைக்கும், அதாவது ஆறாம் தேதி மதியம் மூன்று மணி வரைக்குமே நீங்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு விருப்பம் இருப்பவர்கள் அனைவருமே வாராகியுடைய ஒரு விஷயத்திற்கு நீங்கள் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பூ, பழங்கள், நெய்கள்லாம் கொண்டு வரலாம். விருப்பம் இருப்பவர்கள்லாம் இந்த பூஜா ஹோம்ல சங்கல்பம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களாம் பூஜா ஹோம் டாட் ஆர்க்ல வந்து நீங்கள் வந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் நாளைக்கு வந்து ஆறாம் தேதி த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதை தவிரவும் சரி, இது நீங்கள் சங்கல்பம் பண்ணிக்கிறீங்களோ பண்ணலையோ அதெல்லாம் வேற விஷயம். கண்டிப்பாக என்னுடைய ஒரு சஜஷன் வந்து அனைவருமே நேரில் வந்து அனைத்து விஷயங்களை ஹோமங்களில் கலந்து கொண்டு அபிஷேகங்கள் எல்லாம் பார்த்துட்டு பின்னர் வந்து அந்த மந்திர தேங்காயை வாங்கிக்கோங்க. இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மந்திர தேங்காயை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஒரு சில பேர் கேட்பாங்க. இது நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், பீரோல வைக்கலாம், வைக்க வைக்கிறதா இருந்தால் பீரோ பீரோல வைக்கலாம். அடுத்ததா வந்து ரொம்ப ரொம்ப மெயினாக இதை யூஸ் பண்ணுறது, ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு தேங்காய் தான் ஒரு நபருக்கு ஒரு கூப்பனுக்கு கொடுக்கப்படும். அதனால அந்த தேங்காய் வந்து அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை அப்படியே ஏதாவது ஒரு துணியில, சிகப்பு கலர் துணியில கட்டி வீட்டுக்கு உள்பக்கம், வீட்டுக்குள்ள நுழையிறீங்க இல்லையா, வீட்டுக்கு உள்பக்கம் வீடை பார்த்தவாறு, அதாவது கதவை நீங்க சாத்திட்டீங்கன்னா மேல் பக்கம் இருக்கும் இல்லையா, அந்த மேல் பக்கத்துல வந்து அதை வந்து கட்டிவிட வேண்டியது. அது அப்படியே ஒரு ஒரு வருஷம் வரைக்குமோ ஆறு மாதம் வரைக்குமோ நீங்கள் வைத்திருக்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு கேடும் வராது. அது மாதிரியாக ஒரு ஆறு வருஷம் ஆறு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் அது அதிக பலனை ஒரு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம வேற ஏதாவது ஒரு விஷயமாக இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா நீங்க வாங்கிக்கலாம். ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு வருடங்களும் நாற்பத்தெட்டு நாட்களும் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வாராகியுடைய ஐஸ்வர்ய தேங்காய் வாங்குவதற்கு காத்திருக்க வேண்டும். நம சிவாய.